அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நாட்டாண்மைக்காரர் குடும்பத்திலிருந்து திருமதி ப. ஆனந்தி உங்களுடன். சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே. முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள். நன்றி.
மனித குல வரலாற்றுங்க ஒரு முக்கியமான ஒரு தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் நம்ம கடத்த வேண்டிய, கொண்டு சேர்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயங்க நல்லெண்ணம். ஒரு தலைமுறையுடைய நல்லெண்ணத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுங்க. மனிதகுல வாழ்க்கையில் வெற்றி அடைகிறதுக்கு எல்லா வளங்களை விட நல்லெண்ணம் அப்படிங்கிறது தான் தேவை அப்படின்னு சொல்லிங்க MS Udhayamoorthy அவருடைய எண்ணங்கள் அப்படிங்கிற புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லாத்தையும் நீங்கள் ஆழமாக யோசித்து பார்த்தீங்கன்னா எல்லா வெற்றிக்கும் அடிப்படையில் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கக்கூடிய நல்லெண்ணம். அப்போ இந்த நல்லெண்ணம் வந்து எப்படியெல்லாம் கடத்தப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, அனுபவங்கள் வாயிலாக ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கடத்தி கொண்டு போகணும். தலைமுறை தலைமுறையாக அதைத்தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆதிகால மனிதன் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் சிறப்பான நல்லெண்ணங்களை நாம் ஒருத்தர்கிட்ட வாங்கி இன்னொருத்தருக்கு கொண்டு சேர்க்கிறது தான் வந்துங்க இந்த மனிதகுல வளர்ச்சிக்கு, மனிதகுல முன்னேற்றத்துக்கு பெரிய உதவியாக இருக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் மொழி தோன்றிய காலம், அதுக்கு முந்தைய காலம், இந்த ஒவ்வொன்றிலையும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய அனுபவத்தை வந்து அடுத்த தலைமுறை கடத்திக்கிட்டு போவாங்க. அப்போ அந்த அடிப்படையில் நம்முடைய அனுபவ கல்விக்கூடம் அப்படிங்கிற சிவகிரி நியூஸ்ங்க கா. தங்கவேல் ஐயா வந்துங்க ஒரு பெரிய பங்களிப்பை வந்து தனக்கே உரித்தான படைப்புத்திறனோட நகைச்சுவை பாணியில் பெரிய அளவில் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த வகையிலங்க இவங்க வந்துங்க இவங்களுடைய சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இது வரைக்கும் 32 பட்டிமன்றங்களுக்கு மேலே எல்லா தொலைக்காட்சி சேனலில், கோயில் திருவிழாக்களில் இவர் ஏறாத மேடைகளே இல்லை அப்படிங்கிற அளவில் மிகப்பெரிய அளவில் சேவை செஞ்சுருக்காங்க. அப்போ இது வரைக்கும் இவர் வாங்கின விருதுகள்னு பார்த்தீங்கன்னா, 2007 திருப்பூரில் வந்து முயற்சி மக்கள் அமைப்பின் சார்பாக வந்து ரத்த தான முகாமை கலந்துக்கிட்டதுனால சேவாரத்னா அப்படிங்கிறத வந்து இவர் கலந்துக்கிட்டு மட்டும் இல்லாமல் அந்த அமைப்பை வந்து முன்னிருந்து நடத்தி கொண்டு வந்திருக்காங்க. இவர் வாங்கின விருதுகள் வந்துங்க சேவை செம்மல், ஆன்மீக சுடர், உழைப்பில் உயர்ந்தவர், நல்லாசிரியர், நகைச்சுவை தென்றல் போன்ற பட்டங்களும் பல்வேறு அமைப்புகளால் கிடைத்துள்ளன. இது வரைக்கும் 32 பட்டிமன்றத்துக்கு மேலே தலைமையேற்று பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு தமிழ்துறை நடத்தி வரும் தமிழ் வார இதழில் கடந்த 3 ஆண்டுகளாக மக்கள் மாமன்றத்தில் இடம் பிடித்து பட்டிமன்றம் நடத்தி வருகிறேன். 3 ஆண்டுகளாக திருப்பூர் 3ஆம் எண் நூலகத்திற்கு வாசகர் வட்ட தலைவர். திருப்பூர் கருவம்பாளையத்தில் உள்ள சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தில் உறுப்பினர். மக்கள் தொலைக்காட்சி, கேப்டன் தொலைக்காட்சி, பொதிகை தொலைக்காட்சிகளில் பட்டிமன்ற பேச்சாளர். திருப்பூர் மாவட்ட இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியில் முதல் உதவி பயிற்றுனர். 2 ஆண்டுகளாக தமிழ்நாடு தமிழ்ச்சங்கம், திருப்பூர் மக்கள் மாமன்றம், திருப்பூர் அரிமா சங்கம் ஆகியவற்றுடன் இணைந்து பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றும் ஆர்வலர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் நூலகத்துறையுடன் இணைந்து பள்ளி மற்றும் பள்ளி மாணவ மாணவியருக்கு திருக்குறள் வகுப்பு, நன்னெறி கதைகள் சொல்லுதல் வகுப்பு என அந்த பள்ளி ஆசிரியர்களின் அனுமதியுடன் நடத்தி வருகிறேன். இந்த மாதிரியான சிறப்புகளை வந்துங்க ஐயாவே தங்களுடைய சுய குறிப்பில் சொல்லியிருக்காங்க. கா. தங்கவேல் ஐயா, MA B.Ed., தகப்பனார் பேருங்க ஆ. கண்ணுசாமி. அவங்க வந்துங்க நம்ம கூட சேர்ந்து நம்ம சிவகிரி நியூஸுக்காக தங்களுடைய அனுபவங்களை வந்து சேகரித்து அவங்களுக்கு இயல்பாக மிகுந்த நகைச்சுவை உணர்வோடு சொல்லியிருக்காங்க. அரிய பல கருத்துக்களை கவனமுடன் செவிமடுக்க அன்புடன் அனைவரையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். சிவகிரி நியூஸுக்காக கே. முருகபூபதி.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ். கடை உரிமையாளருடன் பேச 9524803366 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
ஐயா வணக்கங்கய்யா.
ஹலோ ஹலோ வணக்கம்.
சொல்லுங்க. நீங்க சிவகிரி நியூஸ்ல இருந்து நம்ம இன்றைய பிரமுகர் அப்படிங்கிற நிகழ்ச்சிக்காக உங்ககிட்ட பேசுறோம்.
ஆ ஆ சரி சார். சரிங்க சரிங்க.
சிவகிரி வரலாறு உங்களுக்கு நினைவில் இருக்கக்கூடிய உங்க இளம் வயதிலிருந்து ஆரம்பிச்சு நீங்க கொஞ்சம் படிப்படியா சொன்னீங்கன்னா எங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு புரியுற மாதிரி, எங்களுக்கு தெரியாது இல்லையா ஒண்ணுமே, கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
ம் ம். சரி சரி, ஓகே. ம், சொல்லட்டுங்களா?
சொல்லலாம்.
அப்பொழுது வந்து நாங்கள் எங்கள் அம்மா வந்து கட்டி கொடுத்தது ஊத்துக்குளி, நஞ்சை ஊத்துக்குளி.
சரிங்க சரிங்க. ஆ.
அங்கே வந்து எங்கள் அப்பா வந்து மஞ்சள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க.
சரிங்க சரிங்க.
எங்கள் தாத்தாவும் எங்கள் சித்தப்பா எல்லாமே மஞ்சள் வியாபாரம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓஹோ! ஆ ஆ.
அப்புறம் அதனால் அங்கே நாங்கள் இருந்தோம். எங்கள் சித்தப்பா வந்து 2 பேர் வந்து ஆசிரியர்.
ஆ. ஆ, அப்ப உங்களுக்கு வயசு எவ்வளவு இருக்குங்க? உங்களுக்கு சொல்ற காலம்?
எங்கள் சித்தப்பா நான் வந்து அப்போ வந்து பிறந்திருக்கிறேன்னு வச்சுங்களேன் அங்கே ஊத்துக்குளியில்.
ஓ ஓ, அந்த அந்த சமயத்துல வந்துட்டீங்க. உங்க பேரு ஊர்ல சொல்லிருங்க, அதான் அப்பதான் புரியும்.
கே. தங்கவேல்.
ஆ.
சிவகிரியில் நான் வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பிறந்தேன்.
சரிங்க சரிங்க.
அரசு போயிருக்கிற அரசு மருத்துவமனை இருக்குங்களா, அங்கே தான் நான் பிறந்தது.
ஆமா. ஆ.
ஆனால் வந்து நாங்கள் ஊத்துக்குளியில் தான் இருந்தோம் கொஞ்ச நாள்.
சரிங்க சரிங்க.
அங்கே மஞ்சள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாலும் அங்கே இருந்தோம். எல்லோரும் ஒன்றா இருந்தாங்க அப்போல்லாம்.
இப்ப நஞ்சை ஒத்து கொடுங்கிறாங்களா, அது ஈரோடு போற வழியில?
ஈரோடு போகிற வழியில் இருக்கிறது.
ஆமாங்க ஆமாங்க. ஆ.
ஆமாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஊராக இருந்தது.
ஆ.
நம்ம முதலியார் சமூகம் மட்டும் ஒரு 25 குடும்பம் அங்கே இருந்தாங்க.
அவ்வளவுதான். ஆ, மொத்த ஊரே அவ்வளவுதான்.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அதில் வந்து எங்கள் தாத்தா வந்து பெரியதனக்காரராக இருந்தார்.
ஆ.
பெரியதனக்காரர் குடும்பம்.
ஓ.
ஏதாச்சும் நீதி வழங்குறதெல்லாம் அவர் தான் வழங்குவார்.
ம்.
அதே மாதிரி நாட்டாமக்காரர் குடும்பம் நம்ம ஆள் இருந்தாங்க.
அடேங்கப்பா. ஆ.
அப்புறம் இன்னொருத்தர் வந்து கவுண்டர் ஒருத்தர் இருந்தார்.
அது சரி அது சரி. ஆ.
கணக்கு பிள்ளை வந்து கவுண்டர்.
ஆ, புரியுது. ஆ.
அப்போ 3 பேர் இவங்க 3 பேரும் அந்த இதில் வந்து ரொம்ப காலமாக நல்ல முறையில் மக்களுக்கு தொண்டாற்றினாங்க.
கிராம நிர்வாகம் அவங்க தான்.
கிராம நிர்வாகம் அவங்க.
ஓ ஓ ஓ. இது வந்து கௌரவ போஸ்ட், கௌரவ போஸ்டா சம்பளம் உண்டா?
அவர் வந்து கௌரவ போஸ்ட் இதெல்லாம்
சம்பளம் உனக்கு அரசாங்கம் ஒன்றும் தராது.
மக்களா அங்கே இருக்கிற மக்களாக தேர்ந்தெடுத்தது இதெல்லாம்.
புரியுது புரியுது. அரசாங்கத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, அதுக்கு சம்பளம் ஒன்றும் தர மாட்டாங்க.
ஆஹா அதெல்லாம் கிடையாது. கணக்கு பிள்ளைக்கு மட்டும் இருக்குது சம்பளம், அவருக்கு மட்டும்தான்.
ஓ.
நாட்டாமைக்கெல்லாம் கிடையாது.
அது சரி அது சரி. ஆ.
இது கௌரவ போஸ்ட்டு. அங்கே கௌரவமாக இருந்தாங்க.
ஆ.
அப்போ வந்து அங்கே வந்து ஒரு ஒரு அரண்மனை ஒன்று இருந்தது.
அரண்மனை.
அரண்மனை சின்னதாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு 20 சென்ட் இருக்குதுன்னு வச்சுங்களேன்.
அதான் புரியுது. அது சரி அது சரி. ஆ.
அது வந்து இன்னைக்கு கூட்டுறவு சொசைட்டியாக இப்போ இயங்கிட்டு இருக்குது.
ஆ.
ஆனால் அந்த முதல்ல இருந்த அழகு அதில் இல்லை.
இப்ப இல்ல. ஆ ஆ.
ஆமாம், அற்புதமாக இருந்துச்சு அது. நல்ல கல்யாண மண்டபம் வச்சுருந்தாங்கன்னா இன்றைக்கும் அதை ஒரு நினைவகமாக வச்சுருந்துருக்கலாம்.
ம். அதான் அதான். ஆ.
என்ன காரணத்தை எல்லாம் பங்கு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து ஆளாளுக்கு ஒரு ஓட்டை கட்டி கடைசியில் அது ஒரு சந்து மாதிரி ஆகிப்போச்சு இப்போ.
அதான் அதான். ஆ.
ஒரு அற்புதமான அரண்மனை.
ஆ.
நாங்கள்லாம் அங்கே போய் பார்ப்போம். அருமையாக நல்லா நல்லா அழகாக இருந்துச்சு.
ஆ.
நல்ல அந்த காலத்து காரை உள்ள அழகு அப்படியே சும்மா வண்ணங்கள் எல்லாம் பூசி அட்டகாசம் வச்சுருந்தாங்க.
ஆ. அதான் அரண்மனைனா அரண்மனையாவே இருந்தது. ஆ.
ஆமாம், அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ.
ஊத்துக்குளி ஜமீனா இருந்தது அது. அப்போ ஜமீன்தார் வந்து வந்து ஈரோட்டு இறந்ததுக்கு பிற்பாடு அவங்க பூர்வீகமெல்லாம் ஈரோட்டில் இருந்திருக்கிறாங்க.
அதான். ஆ ஆ ஆ. அது சார் ராஜா ராஜா பரம்பரை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஜமீன் பரம்பரையில் ஈரோட்டில் இருந்தாங்க.
ஆ, ஜமீன் பரம்பரை. ம்.
அவங்களுடைய ஒரு மாமனார் தான் நம்ம சாமி முதலியார் இருந்தார் இல்லையா, அவருடைய மாமனார் தான் அந்த ஊத்துக்குளி ஜமீனுடைய பரம்பரை.
ஆமாங்க. ஆ, ஜமீன்தார் குடும்பம்.
ம்.
ம்.
ஆமா, ஜமீன்தார் குடும்பம்.
ஆ, ஆ.
அது அப்புறம் தான் எனக்கு பின்னாடி தான் தெரிஞ்சு, முதல்ல தெரியல.
அதான் புரியுது, புரியுது.
அது பின்னாடி நான் வந்து அங்கே ஊத்துக்குளியில் வந்து அரசு தொடக்கப்பள்ளியில கருந்தேவன் பாளையம்னு ஒரு ஊர் பக்கத்துல ஒரு கிலோமீட்டருக்குள்ள.
சரி, சரி. ஆ.
அங்கே போயிட்டு நான் வந்து 1வது படித்தேன்.
ஆ.
அப்போ வந்து 1வது படிச்ச பிற்பாடு எங்கள் அப்பா வந்து மஞ்சள் வியாபாரத்தெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குங்காட்டி சரி அப்படின்ட்டு பள்ளிப்பாளையத்தில் போய் முத முதல்ல தறி போட்டாங்க.
ஆ. ஓஹோ ஹோ. ஆ.
நாடா தறி.
உங்களுக்கு என்ன வயசு?
அப்போ வயசு வந்து எனக்கு 6 வயசு இருக்கும்.
ஓ, 1வது படிக்கிறப்ப 1வது 2வதுலேயே.
ஒன்றாவது படிக்கும்போது அவங்க வந்து அங்கே போயிட்டாங்க.
அப்ப வீடு மாறிட்டீங்க.
நான் அங்கேயே தான் இருந்தேன், தாத்தா கூட இருந்தேன், தாத்தா பாட்டி கூட இருந்தேன்.
ஓஹோ. ஆ, ஆ.
அவங்க மட்டும் தனியாக போயிட்டாங்க.
அம்மா அப்பா மட்டும். ஆ.
அம்மா அப்பா மட்டும் தனியாக பள்ளிவாளத்தில் இருந்தாங்க. அங்கே வந்து எனக்கு தங்கச்சி ஒன்று, தமிழ்ச்செல்வின்னு சொல்லி ஒரு தங்கச்சி, அது அங்கே தான் இருந்துச்சு.
ஆ. அது சரி.
ஆமாம், 4 தறி போட்டிருந்தாரு.
ஆ, நாடாத்தறி.
நாடா தறி, இந்த சிமிலியெல்லாம் இருக்குல்ல அந்த நாடா,
வீட்டில் இருக்கிற விசைத்தறி.
சிமிலி திரி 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 சிமிலி இருக்குல்ல அந்த காலத்தில் மண்ணெண்ணெய் ஊற்றி விற்கிற திரி, அந்த நாடா அந்த நெசவு.
ஆமா, அது தெரியாது, கொஞ்சம் அதை பத்தி விரிவா சொல்லுங்க.
அந்த நாடாவில் ஒரு தறியில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 15 திரி வந்துக்கிட்டே இருக்கும், நெசவு நெசவு வந்துகிட்டு இருக்கும்.
சரி.
அந்த நாடா வச்சுருந்து எல்லாம் போட்டுருந்தாங்க.
ஆ.
அப்போ பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தில் வந்து உங்கள் குறைஞ்சது ஒரு 20 வீடு தான் இருக்கும்.
அவ்வளவுதான், அங்கேயும் அவ்வளவுதான்.
எங்கள் வீட் ஆமாம், எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தா பேப்பர் மில் தெரியும்.
அடேங்கப்பா, அவ்வளவு விரிச்சோடி கிடக்கும்.
அங்கே அவ்வளோ விஸ்தரமாக இருந்துச்சு.
வெட்ட வெளி.
ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து <laughs> ஊட பெரிய ஊராயிடுச்சு இன்னைக்கு பள்ளிப்பாளையம்.
இன்னைக்கு வெட்ட வெளி, அன்னைக்கு வெட்ட வெளியா இருந்தது.
ஆமாம், அன்னைக்கு வெட்ட வெளியா இருந்துச்சு. அங்கே ஒரு தியேட்டர் இருந்துச்சு.
ம். ஆ.
அந்த தியேட்டரில் வந்து 25 பைசா கொடுத்து முத முதல்ல வேட்டைக்காரன் படம் பார்த்தேன்.
<laughs> எம்ஜிஆர்.
<laughs> எம்ஜிஆர் படம் வேட்டைக்காரன், 25 பைசா டிக்கெட்டு.
ஆ, ஆ, ஆ. அது சரி, அது சரி. ஆ.
அப்புறம் அது எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்து அப்புறம் கொஞ்ச நாள் அங்கே தறி போட்டிருந்தாங்க. தறி வந்து இதாயிடுச்சு, சரியா ஓடல.
ஆ, ஆ, ஆ.
அப்புறம் அதை விற்றுட்டு சிவிகிரி வந்தாங்க.
ஓஹோ, அப்ப பள்ளிவாரத்துல சிவகிரி வந்துட்டாங்க.
ஆமாம், சிவிகிரி வந்தாங்க. ஆனால் சிவிகிரி வரும்பொழுது என் தங்கச்சி வந்து பள்ளிக்கூடத்தில் இறந்துட்டாப்படி.
அடடா. ஆ.
2 வயசு இருக்கும்போது இறந்துட்டாப்படி.
என்ன ஏதாவது தொற்று நோய் மாதிரியா, மருத்துவம் இல்லாமையா?
இல்லை இல்லை இல்லை, அது ஏதோ தெரியல.
ம்.
நான் இங்கே இருந்தேனே, நானே வீட்டுக்குள்ள இருந்தேனே, அவங்க தானே அங்கே இருந்தாங்க.
என்ன என்ன காரணம் தெரியல. ஏன்னா அப்பெல்லாம் காலரான்னு சொல்லுவாங்களா, அப்படிலாம் இல்லை.
சரி, தெரியல, என்னன்னு தெரியலைங்க. சொல்லல எங்கிட்ட யாருமே சொல்ல, இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஆ.
நாங்கள் போனோம்.
அவ்வளவுதான், தெரியாது, வைக்கணும் இல்ல.
போய் பார்த்துட்டு அந்த கடை ஆத்தங்கரை ஓரத்தில் தான் ஏம கடைங்கெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அப்போ தான் அவங்களோட போகிறேன், அம்மா அப்பா கூட.
ம். ம்.
அது வரைக்கும் நான் என் தாத்தா பாட்டி கூட தான் வளர்ந்தேன்.
புரியுது, புரியுது. தாத்தா கூட தான் இருந்தீங்க. ஆ.
ஆமாம், அங்கே தான் ஒன்றா படித்தேன். அப்புறம் ரெண்டாவது வந்து பள்ளிக்கூடத்தில் கொஞ்ச நாள் படிச்சுட்டு இல்லை தறி கொஞ்சம் நஷ்டமானதையுமே நேராக நாங்கள் சிவகிரி வந்துட்டோம்.
ம். ம். ஆ. சரி.
அதாவது எங்கள் அம்மாயி ஆஃபீஸ் வந்துட்டோம் சிவகிரிக்கு.
ம். அதான் புரியுது புரியுது.
அப்போ ஆமாம், அப்போ வந்து சிவகிரி பார்த்தீங்கன்னா ஒரு சுமாரான சின்ன கிராமம் மாதிரி தான் இருந்தது.
ம். ம்.
மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம ஆளுங்க தான் இருந்தாங்க, முதலியார் தான் அதிகமாக இருந்தாங்க. அப்போ
சிவகிரி வர்றப்ப உங்களுக்கு என்ன வயசு இருக்குங்க? அப்போ 2வது முடிச்சிட்டீங்களா?
எனக்கு வயசு 3வதுக்கு வர்றேன். அப்போ 2வது முடிச்சு 3வது வந்து சிவகிரி வர்றேன்.
ஓ, 8 வயசு 9 வயசு. என்ன ஆண்டு ஞாபகம் இருக்கா?
8 வயசு. ஆமாம்.
ஆண்டு என்ன ஆண்டுன்னு?
ஆண்டு வந்து 58ல் பிறந்தேன்.
அப்போ அதுலேருந்து ஒரு கூட்டிக்கலாம்.
ம் ம்.
அப்போ 65 67.
அப்போ வந்து ஆமாம் 65 60 66 வரும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் அங்கே வந்தேன்.
ம். சரிங்க சரிங்க.
அப்போ வந்து அங்கே இருந்துகிட்டு இருக்கிறோம். அப்புறம் 67 தான் அண்ணா முதலமைச்சர் ஆகிறார் இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க. 67 தான் ஆட்சி மாற்றம் தமிழ்நாடு முழுவதும்.
அப்போ வந்து அப்போ இந்த நம்ம மேடை, பொது மேடை இருக்குது பார்த்தீங்களா, அது மிக பாரம்பரியமிக்க மேடை.
ஆமாங்க.
அது சும்மா சாதாரண மேடை இல்லை.
அப்படியா?
ஆமாங்க.
ஆ.
3 தடவை பெரியார் வந்திருக்கிறாரு, 2 தடவை காமராஜர் வந்திருக்கிறாரு, அப்புறம் நெடுஞ்செழியன் வந்து பேசியிருக்கிறாரு, கருணாநிதி வந்து பேசியிருக்கிறாரு.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ. ஆ. ஆ.
அப்படியெல்லாம் பெருமை மிக்க ஒரு மேடை தான் அது.
எல்லா தடவையும் நீங்க பக்கத்துல இருந்து பார்த்துருப்பீங்க.
பார்த்துருக்குறோம்.
ஆ.
அப்போல்லாம் வந்து அடையாளம், அப்போல்லாம் நம்ம பெரியார்னு சரி ஏதோ ஏதோ சின்ன பெரியாரா இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிறதா சின்ன குழந்தை.
அதான் இன்னைக்கு வாழுங்காலத்துல அவங்களுக்கு பெரிய இது இல்லைல்ல.
இன்னைக்கு இது இல்லை இல்லை. ஆமா.
ம்.
அப்போல்லாம் திராவிட கழகம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. மக்கள் தொகை கம்மி தானே.
அது எங்கள் அப்பா வந்து ஆரம்பத்திலிருந்தே திராவிட கட்சியில இருக்காரு.
ஆ, அப்படியா?
ஆரம்பத்துலேருந்தே ஒரு கட்சி கூட மாறல.
ஓ. ஆ ஆ ஆ.
அன்றிலிருந்து அண்ணாதுரை கட்சி எப்போ ஆரம்பிச்சாரோ அன்னையிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் அவர்.
ஆ.
ஆமாம். அப்போ அந்த மேடையில் நாங்கள்லாம் விளையாடுவோம் நல்லா.
ம்.
காலையில் வந்து பள்ளிக்கூடம் போனோம்னா சாயங்காலம் 4 மணிக்கெல்லாம் வந்துடுவோம் ஸ்கூலு முடிச்சுட்டு.
ம். அப்ப அங்க படிக்க எங்க இப்ப இருக்கிற பள்ளிக்கூடம் நடு பள்ளிக்கூடமா?
இல்லை இல்லை, நாங்கள் வந்து 3வது படிக்கும்போது ஆமாம் நடுப்பள்ளிக்கூடம் இந்த நூலகம் இருக்குல்ல அந்த இடத்துக்கு இருந்தது.
ஆமாங்க, அதுக்கு பக்கத்துல. சரி.
1வது 2வது வந்து அங்கே பழக்கூடம்னு சொல்லி அங்கே இருக்கு.
ஓஹோ. ஆ.
பழக்கார வீடு தெற்கு பாளையத்துக்கு உள்ளே போகணும் கொஞ்சம்.
சரிங்க சரிங்க.
அங்கே வந்து பழக்கார வீடுன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் 1வது 2வது இருந்தது.
ஆ.
3வது வந்து 3வது 4வது நடுப்பள்ளிக்கூடத்து இருந்தது.
ஆ.
அப்புறம் இங்கேயும் வந்து மாட்டிக்கொண்டா இங்கே வந்து மாற்றினாங்க வாடி எல்லாமே.
ஓஹோ, சரி சரி சரி.
ஆமாம்.
ஆ.
5வது வரும்போது இங்கே வந்து இந்த இப்போ இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டோம்.
அது சரி அது சரி. ஆ.
அந்த 3வது நாங்கள் 3வது நானும் இந்த கல்யாண சுந்தர் இருக்கிறார் இல்லைங்க, ஓம் சக்தி கோயில் தலைவர், அவர் நான்லாம் கிளாஸ்மேட்டு.
ம். யாருங்க? ஆமா ஆமா.
நான் அப்புறம் கோவிந்தராஜ், அப்புறம் நடுவலக பள்ளி, ஆமாம் கோவிந்த ஆசிரியர், ஆமாம் நடுவலக பள்ளி பையன் மோகன சுந்தரம், அப்புறம் இந்த மோகன சுந்தரம் நம்ம பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு மோகன சுந்தரம் இருந்தார் தெரியுங்களா, மோகன் அல்ல மோகன் சொல்லிட்டு தம்பி கூட அங்கே தான் இருக்கார்.
ஆ ஆ. கோவிந்தராஜ் ஆசிரியரா? தவறிட்டாங்க. ஆ. ஆ. நாடகம் போடுவார் அவரா? ஆ.
அந்த சைக்கிள் கடைக்கு பின்னாடி வீடு.
மதியழகன் குணசேகரன்.
மதியில அது அதில் அங்கே மோகன சுந்தரம்.
அவர் நாடக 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 மன்ற குணசேகரன் நல்லா தெரியும்.
ஆமாம், அந்த மோகன சுந்தரம் நாங்களாம் கிளாஸ்மேட்டு.
நம்ம குருநாதர் அவர் தான். ஆ.
அப்போ வந்து வறுமை, ரொம்ப வறுமைன்னு வச்சுக்கோங்களேன்.
அதான் எல்லாம் ஊரே வறுமை.
ஆமாம். அது ஒரு சேலை ஆமாம், வறுமை தெரியாது எங்களை.
ஆனா அப்பெல்லாம் நமக்கு தெரியாது, சும்மா விளையாடிட்டு இருக்கிறது.
அந்த வறுமையில எங்களுக்கு அப்பெல்லாம் தெரியவே தெரியல, சுத்தமாக தெரியல. ஆனால் நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்.
அதான். ஆ, பொற்காலம் பொற்காலம்.
அதுல எந்த மாற்றம் கிடையாது. சந்தோஷம்னு இவ்வளோதான் இல்லை. ஆமாம், அதெல்லாம் பொற்காலம்னு சொன்ன மாதிரி பொற்காலம்னு.
ஆ,
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 4 மணி ஆனால் அந்த நம்ம விநாயகர் கோயில் இருக்குல்ல, புது விநாயகர் கோயில், அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 பேர் இருப்போம் விளையாடுறதுக்கு.
ஆமாங்க. ஆ, பெரிய கிரவுண்ட் அதான்.
எல்லாம் ஆமாம், நொண்டி விளையாடுறது, அப்புறம் இந்த கல் வீசி ஜெய் விளையாடுறது, பம்பரம் விளையாடுறது, அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி விளையாண்டுட்டே இருப்போம்.
ஆ, ஆ. அதான் அந்த இடம் வந்துங்க போக்குவரத்தும் கம்மியா இருக்கும். ஒரு பெரிய கிரவுண்ட் மாதிரி.
ஆமாம், கிரவுண்ட் மாதிரி வெறும் பாவு மட்டும் தோய்வாங்க காலையில், மற்ற நேரம் அது ஃப்ரீயாக தான் இருக்கும்.
ஆ, ஆ. அதான் அதான் அதான்.
அப்போ வந்து அந்த கோயில் விநாயகர் கோயில் வந்து காம்பவுண்டு கிடையாது, போட்டவெல்லாம் அப்படி ஜம்ப் பண்ணி ஏறி போகிற மாதிரி ஒரு செவுரு இருந்தது.
அதான் அதான் சின்னதா இருந்தது. ஆ,
நல்லா நல்லா சுற்றி உட்காந்து எல்லாம் விளையாண்டு குதிச்சு விளையாடுறது, ஏறி விளையாடுறது, தொட்டு விளையாட்டு விளையாடுறது, அதெல்லாம் ஒரு ஜாலி, அந்த காலத்து ஜாலி.
ஆ, ஆ. அது சரி, அது சரி. ஆ,
அப்போ அதுக்கு பக்கத்தில் இந்த பாக்கியலட்சுமின்னு சொல்லிட்டு அவங்க வீடு அங்கே தான் இருக்குது. அந்த அவங்க பேர் நல்ல பேர் சொல்லுவாங்க, அந்த வாதாம்பிக்காரர் வீடுன்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆ, ஆ. சரிங்க, சரிங்க.
அது ஒன்று. இந்த பாவாத்தாள்னு சொல்லிட்டு அவங்களுங்க எல்லாம் அங்கே விளையாடுவோம்.
ஆ,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அது ஒன்றும் பேர் சொல்றதுக்கு இல்லை, வழி இல்லை.
ம். அது சரி, அது சரி.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில் நல்லா விளையாண்டோம்.
ஆ.
சாயந்தரம் போனதையும் எல்லாத்துக்கும் அடி விழுகும்.
எதுக்கு?
விளையாண்டு போனால் சாயந்தரம் 4 மணிக்கு வந்து வீட்டுக்கு 8 மணிக்கு போகிறது.
ஓ! ஆள காணாம போயிட்டான்னு.
ஆளுங்க வந்து கிரவுண்டில் வந்து துரத்தாங்க எல்லாத்தையும்.
அப்புறம் யாருக்காச்சும் சின்ன சின்ன சிராய்ப்பு காயங்கீது ஆயிரும்.
அதெல்லாம் ஒன்றாகாதுங்க, சும்மா அப்புறம் அது ஒரு நாளைக்கு அடி வாங்குறத, ஒரு போகிறது, அழுகிறத, அப்படியெல்லாம் நடந்தது.
ஆ.
அப்புறம் எல்லாம் நல்ல ஒரு இன்பமாக இருந்தோம் அந்த காலத்தில்.
அது சரி, அது சரி. ஆ.
அது பொம்பளை விளையாடும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பொம்பளத்தை நடுவில் வச்சு உடைக்கிறத டேங்கப்பா, என்ன ஒரு குஷி அதுல எல்லாம்.
ஆ. அதே பம்பரத்த பொளக்கறதே பெரிய சாதனை.
ஆமாம். அப்புறம் அதே மாதிரி குண்டு விளையாடுறது பார்த்தீங்கன்னா குண்டு அடித்து ஜெயிச்சு நானும் கல்யாணம் செஞ்சு பை நிறைய வச்சிருப்பேன் குண்டு, சோப்புல சோப்புல ஜெயிச்சிடுறாங்க.
ஆ. அடேங்கப்பா!
2 பேரும் தான் அதிகமாக ஜெயிக்கிறது.
ஆ.
ஆமாம், அந்த மாதிரி எல்லாம் குண்டெல்லாம் நிறைய விளையாண்டா நல்லா ஜாலியாக இருந்துச்சு.
அது சரி.
அதுக்கப்புறம் வாய்க்காலில் தண்ணி வரும், மேட்டுப்பாளையத்தில் அந்த மெயின் வாய்க்காலில், அந்த வாய்க்காலில் தண்ணி வரும்.
ஆ, ஆ, ஆ.
அந்த தண்ணிக்கு காலையில் போனோன்னா லீவில் சாயந்தரம் தான் வீட்டுக்கு வருவோம்.
ஆ, ஆ, ஆ.
வீட்டு அது வரைக்கும் குளிச்சுட்டு வர்றது கண்ணெல்லாம் செவந்து வருவோம்.
அது சரி, அது சரி. மேல இருந்து குதிக்கலாம்.
வந்ததே வீட்டில் மறுபடியும் பூஜை விழுகும், ஏன்டா எங்கே போனீங்க அங்கே போனீங்க.
ம். ஏன்னா எங்க பசங்க போயிட்டாங்கன்னு தெரியாதுல்ல பாவம்.
ஆமாம். அதில் வந்து நம்ம இவர் எஸ்வி சுப்பையாவுடைய பசங்க ஞான, அப்புறம் வாசுதேவன், அவங்க எல்லாமே எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒன்றா போய் குளிச்சுட்டு வருவோம்.
ஆ, ஆ. அதான் இப்ப இருக்கிற பத்திரக்காரோட அண்ணார்கள் எல்லாம். ஆ, ஆ.
ஆமாம் ஆமாம். இப்போ கண்ணன் இருக்கார்ல, கண்ணனுடைய அண்ணனுங்க அவங்க எல்லாம் போவோம்.
அதான், அதான், அதாங்க. ஆ,
அந்த அதே மாதிரி பக்கத்தில் நாராயணன் கடை பத்மநாதன், அவர் எல்லாம் வந்து அவர் எங்களுக்கு ஒரு வகுப்பு கீழே, நாங்கள் சீனியர் அவங்க ஜூனியரு.
ஆ. ஆ. அது சரி, அது ஆ.
அப்புறம் அவங்க எல்லாம் இருப்போம், எல்லாம் விளையாண்டுட்டு இருப்போம்.
ஆ.
அங்கேயும் வந்து விளையாடுவோம், அங்கேயும் விளையாடுவோம். வேளாசாமி கோயிலையும் விளையாடுவோம்.
அது சரி, அது சரி.
அப்போல்லாம் வேளாசாமி கோயிலில் 2 ஆணை இருந்தது, சூப்பராக உயரமாக இருந்தது. இப்போ ரோடு மட்டத்துக்கு வந்துருச்சு.
ஆ, நல்லா ஹைட்டா இருக்கு. ஆ.
அப்புறம் அப்போல்லாம் ஃபேமஸாக இருந்தது இந்த டெக்ஸு, அதாவது தெற்குப்பாளையத்தில் இருக்குல்லங்க சிவா டெக்ஸா,
கிரீடெக்ஸ், சிவடெக்ஸ் 2 இருந்தது. ஆ.
சிவா டெக்ஸு, கிரி டெக்ஸு, இந்த 2 தான் நல்லா ஃபேமஸ் வந்து.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்புறம் அம்பாள் டெக்ஸ், இந்த 3.
ஆ.
அப்புறம் பால் டெக்ஸ் மறுபடியும் தான் ஓப்பன் பண்ணாங்க.
ஓஹோ! சரி, சரிங்க.
அப்புறம் இப்படி 5வது வரைக்கும் அங்கே படிச்சுட்டு, அப்புறம் 6வதுக்கு நம்ம அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு போனோம்.
ஆ. சரி.
அங்கே போய் 6வதெல்லாம் படித்து அங்கே நல்லா முறையில் படித்தோம். ஆனால் ஒவ்வொரு இரவும் வந்து நாங்கள் காலையில் போகும்போது ராத்திரியில் தார் சுற்றி தறி நெய்யருக்கு கொடுத்துட்டு தான் போவோம்.
ஆ. ஓ! வீட்டு வேலையும் பாத்துறது. ஆ, ஆ, ஆ.
வேறு வழி இல்லை. அம்மா சோறாக்கிட்டு இருப்பாங்க.
வீட்டு
நாங்கள் வந்து ஏன்னா 3 தறி போட்டிருந்தோம். எங்கள் அப்பா 3 தறி போட்டிருந்தாரு.
ஆ.
நடுவில் பழனியப்பன் அப்படிங்கிறவர்கிட்ட தான் நாங்கள் நூல் எடுத்து தறி நெசோம்.
ஓஹோஹோ! சரி, சரி, சரி. ஆ.
இந்த சார் நடுவில் பழனியப்பன், ஆனகூர் பழனியப்பன் சொல்லிட்டு விநாயகர் கோயில் சந்துக்குள்ள
ஆனங்கூர் பழனி. ஓ! ஓ! ஆ, ஆ, ஆ.
அவர்கிட்ட தான் நாங்கள் தனியார் துணி அவங்ககிட்ட நூல் எடுத்து நெசவு செஞ்சோம். அங்கே வந்து நெசவு நெய்யறதுக்கு வேட்டு அந்த இதுலேருந்து நம்ம என்னது தெற்குப்பாளையத்தில் அந்த என்ன ஊர் சொல்லுவாங்க, நல்ல ஊர் அது, அப்புறம் ஞாபகம் வந்து சொல்கிறேன்.
ஆ இது இது மேட்டுப்பாளையம். ஆ, ஆ.
வேட்டுப்பாளையம் இல்லை, இந்த பக்கம் சாணார்பாளையம்.
ஆ, ஆ, ஆ. சரி, சரி, சரி.
அங்கே வந்து அவங்க வந்து 2 பேர் வருவாங்க நெய்யறதுக்கு எங்கள் வீட்டுக்கு.
ஆ. ஆ. ஓ! ஓ! கிராமத்துலருந்து.
அவர் ஒரு பெரிய போசியில் டெய்லியுமே களி உருண்டை தான் கொண்டு வருவார் அவர்.
ஆ. அடேங்கப்பா! ஆ.
ஒரு பெரிய போசியில் காலையில் 6 மணிக்கெல்லாம் வந்துடுவார்.
என்ன சைக்கிளா எப்படி?
சைக்கிள் தான்.
ஆ.
வெள்ளியங்கிரி இன்னொருத்தர் 2 பேர் வருவாங்க. எங்கள் அப்பா ஒரு தையல் நெய்வார்.
ஆ, ஆ.
2 பேர் வந்து 2 சீல் நெசுவாங்க. 8 சீல் 2 சீல் நெசுவாங்க ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு. ஆ, ஆ, ஆ.
சரியான பாடுபடுவாங்க.
உழைப்பு, உழைப்பு. ஆ.
ஆமாம், உழைப்பு. 6 மணிக்கு வந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ள 2 சீல் நெசுவாங்க. எங்கள் அப்பா ஒரு சீல் நெய்வார், மெதுவாக நெய்வார் அவர்.
அது சரி, அது சரி. அதான்.
இவங்க 2 பேரும் ஆளுக்கு 2 2 சீல் நெசிடுவாங்க.
ஆ, ஆ, ஆ. அடேங்கப்பா! ஆ.
கூலி பார்த்தீங்கன்னா வெறும் 4 ரூபா 3 ரூபா அப்படி இருக்கு.
ம்.
4 ரூபா 8 காசு 4 ரூபா ஒரு அவ்வளோதான்.
அதான், அதான், அதான். ஆ, ஆ.
ஆனால் அந்த காலத்துக்கு அதே பெருசு.
கண்டிப்பா, கண்டிப்பா. அன்னைக்கு சந்த செலவே முடிச்சுருவாங்க.
நான் சந்தைக்கு வெள்ளிக்கிழமை சந்தைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தேர் திருவிழா மாதிரி இருக்கும் சந்தை.
ஆ. அடேங்கப்பா! அவ்வளோ கூட்டம்.
ஆமாம், வண்டி ஏகப்பட்ட வண்டி நிற்கும். ரெட்டை மாட்டு வண்டி, ஒத்த மாட்டு வண்டி, மாட்டு வண்டி ஏகப்பட்ட வண்டி.
ஆ. மாட்டு. ஆ.
வெள்ளிக்கிழமை சந்தை, வியாழக்கிழமை நைட்டே மாடெல்லாம் வந்து இறங்கிரும். மாட்டு சந்தை வேறு.
ஆ. ஆ.
இப்படி சும்மா ஒரு தேர் திருவிழா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது சந்தைனா.
அப்ப துணிமணி வாங்குறதாவே சந்தை தான்.
ஆமாங்க, எந்த பொருள் வாங்கினாலும் சந்தை தான்.
வேற வழி இல்ல. ஆ.
ஆமாம், அங்கே போனால் அரிசி வந்து ஒரு படி அரிசி 4 அணாக்கு வாங்கணும்.
ம். ம். அடேங்கப்பா! ஆ.
ஒரு படி அரிசி 4 அணா. நான் என்னோட எனக்கு நினைவு 4 அணா.
ம். அது சரி, அது சரி. ஆ.
அப்போ வந்து நம்ம ஒரு 2 ரூபா 3 ரூபா கொண்டு போனால் கூட நிறைய ஜாமான் வாங்கிட்டு வருவோம்.
ஆ, அன்னைக்கு தான் தீனிலாம் நிறைய கிடைக்கும். ம்.
ஆமாம், தீனி அப்போல்லாம் போரியெல்லாம் வந்து இது இந்த இது விற்கிறாங்களா அது மாதிரிலாம் கிடையாது.
ஆ.
சந்தையில் தான் ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா வண்டியில் வரீங்களா ஒவ்வொருத்தர் 4 பக்கம் 5 பக்கம் வாங்கிட்டு போவாங்க. அடுத்த வாரம் தானே பொறி கிடைக்கும்.
ஆமா, ஆமா. ஒரு வாரத்துக்கு தீனி. ஆ.
ஒரு வாரம் தீனி அதுதான் சந்தை தான் தீனி, வேறு எந்த தீனி கிடையாது. பொறி மிச்சரு முறுக்கு இதுதான்.
ஆ, ஆ, அதான், அதான்.
அப்படியெல்லாம் சந்தை கூடிச்சு. இன்றைக்கெல்லாம் சந்தைன்னா என்னென்னு தெரியாமல் மக்களெல்லாம் இருக்கிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இருக்குது சந்தை, ஆனால் 4 பேர் 5 பேர் தான் போகிறாங்க வர்றாங்க.
ஆமாங்க. இப்ப மாடு மாடு சுத்தமா அத்து போச்சு.
ஆமாம் ஆமாம். அந்த சர்பத்து கடையெல்லாம் நம்ம போட்டிருந்தாங்க, நம்ம ஆளுங்க தான் நிறைய பேர் போட்டிருந்தாங்க.
சர்பத்து கடையில ரோஸ் மில்க் தான் ஃபேமஸ். அதான் பெரிய வசதியானவங்க குடிக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு.
புது புது பொண்ணு மாப்பிள்ளைலாம் வந்தா ரோஸ் மில்க் தான் குடிப்பாங்க.
அருமையான ஊரை.
ஆ, ஆ,
ஆமாம், ஊர் அருமையாக இருந்து தேர் திருவிழாலாம், தேர் திருவிழா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு நினைவு தெரியும் 11 நாடகம் போட்டிருந்தாங்க.
ஆ. அப்பா! ஆ.
11 நாடகம் ஒரே ஒரு வருஷம் 11 நாடகம் போட்டிருந்தாங்க.
நம்ம ஊர்லயேவா?
நம்ம ஊர்ல நம்ம மேடையிலேயே அத்தனையுமே
டெய்லி டெய்லி. ஆஹ, பொது மேடையில. ஆ.
பொது மேடையில் தான் நடந்தது. நம்ம சதாசிவமெல்லாம் அப்போ நடித்தாங்க.
ஓ! ஆ,
நோலா அவர் நடித்தார்.
ஆ.
அப்புறம் நம்ம பாலுன்னு ஒருத்தர் அந்த இதுக்கு அவர் பேர் நல்ல பேர், கரூர்காரர்னு சொல்லிட்டு அவரு கதாநாயகனா நல்லா நடித்தாங்க.
சரிங்க, சரிங்க. ஆ,
அப்போல்லாம் அவங்க தான் கதாநாயகன். நம்ம சதாசிவமெல்லாம் தான் கதாநாயகன் அப்போல்லாம்.
ஆ,
11 நாடகம் நடந்த ஊர்.
ஆ.
சென்னிப் முதலியார் தான் எல்லாத்துக்கும் தலைமை தாங்குவார்.
அது சரி, அது சரி. ஆ,
NSV Varadarajan தான் எல்லாத்துக்கும் தலைமை தாங்குவார்.
ஆ, ஆ, ஆ.
அவங்க 2 பேரும் தான் உற்ற தோழர்கள்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ, ஆ.
அதுபோக நம்ம VSR, இந்த 3 பேரும் இல்லாத இடம் இருக்காது.
அது சரி, அது சரி. ஆ, ஆ.
இந்த 3 பேருமே நல்லா அப்போல்லாம் ஃபேமஸாக இருந்தாங்க, நல்லா இருந்தாங்க, ஜம்முன்னு இருந்தாங்க.
அவங்க 3 பேரும் நம்ம ஊருக்கு கிடைச்ச பொக்கிஷம். ஆ,
ஆமாம், பொக்கிஷம். 3 பேரும் 3 கிடைச்ச பொக்கிஷம் தான், அதில் எந்த மாற்றம் கிடையாது.
ஆ.
அதே மாதிரி அந்த சீட்டு நடத்துறதாகட்டும், எதனா கோயிலுக்கு செய்கிறதாகட்டும் எல்லாமே இந்த ஊர் நல்லா செஞ்சாங்க. இந்த காமாட்சியன் கோயிலுடைய கேஸுக்கு முக்கியமாக அவங்க பாடுபட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ, ஆ, ஆ.
இல்லாட்டி போனால் இந்த நம்ம காமாட்சி அம்மன் கோயில் நமக்கு கிடைச்சிருக்காது.
சட்ட ரீதியா எல்லா அறிவார்ந்த விஷயங்கள் செயல்பட்டு.
ஆமாம், அது பூரா அவங்க சீட்டு போட்டு சீட்டு நண்பர்கள் இந்த சென்னிப்பா சீட்டு குழு அத்தனை பேர் ஒத்துக்கிட்டாங்க.
ஆ,
4 சீட்டு நடக்கும்.
பெரிய விஷயம். எப்படி அது சீட்டு எவ்வளோ சீட்டு சேர்ப்பாங்க? எவ்வளோ அமௌண்ட்டு?
அமௌண்ட்டு அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபா 20,000 ரூபா அப்படித்தான்.
ரூ. 100 ரூ. 200 தான் சீட்டு இருக்குமா?
அதே வந்து 20 லட்சத்துக்கு சமம் அப்போல்லாம்.
இல்ல பெருசா அப்போ நம்ம கட்டுறது எவ்வளோ இருக்கும்? ரூ. 500 ரூ. 1000 தான் இருக்குமா? இல்ல கம்மியா எச்சா இருக்குமா?
எதுக்கு
நம்ம ஒவ்வொருத்தர் கட்டுறது 20 சீட்டா 30 சீட்டா?
கட்டுறது 500 ரூபாக்குள்ள 500 ரூபா வரும், 500 வரும்.
ரூ. 500. ஆ,
500 ரூபா 200 ரூபா 300 ரூபா இப்படி சீட்டு.
ஆ.
500 தான் அதிகம் மேக்ஸிமம்.
அதான் பெரிய சீட்டு. ஆ. ரூ.
ஆமாம், அதே பெரிய சீட்டு.
10,00,000 சீட்டு மாரி. ஆ.
ஆமாம், அது மாதிரி எல்லாம் சீட்டு நடத்தி அவர் நிறைய அதை சேமித்து அந்த கல்யாண மண்டபத்தை கட்டுறது அவர் தான்.
ம். ம். ம், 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 ம்.
கோயிலுக்கு கிடைச்சதுக்கு பிற்பாடு சென்னிப்பா குழு தான் கட்டினாங்க. அதுல ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி செஞ்சாங்க. அதை ஒன்றும் தப்பு இல்லை.
பெரிய விஷயம், பெரிய விஷயம். ஆ,
ஆமாம், அந்த நாடகமெல்லாம் போட்டோம்.
ஆ.
அதே அந்த 11 நாடகம் சொல்கிறது இந்த நமக்கு அப்போ கோயில் கிடைக்கல, காமாட்சி கோயில் கிடைக்கல.
அதான், அதான் எல்லாம் சேர்ந்து இங்க வேளாசாமி கோயில்.
தேருக்கு தான் நாம் போட்டோம் திருவிழா, தேர் திருவிழாவுக்கு தான் போட்டோம்.
வேளாசாமி நம்ம கோயில் டெவலப் ஆகுற வரைக்கும் வேளாங்கண்ணி கோயில் தான்.
வேளாசாமி அப்புறம் 11 நாடகம் போட்டது, ஒரு தடவை 8 நாடகம் போட்டது, ஒரு தடவை 7 நாடகம் போட்டது.
ஆ.
இப்படி வருஷம் வருஷம் நடந்துட்டு இருந்து ஒரு தடவை வந்து 6 5 நாடகமும் என்னமோ நாடகம் நடந்துட்டு இருந்ததுக்கு அப்புறம் தான் காமாட்சி கோயில் நம்ம தத்து எடுத்து மீட்டு எடுத்தாகணும்னு சொல்லி தீவிரமான முயற்சி எடுத்து காமாட்சி கோயிலை நம்ம மீட்டெடுத்தது.
அதான் அதான். ஆ. அது அது புரியுது, புரியுது, புரியுது. ஆ.
ஆமாம், காமாட்சி கோயிலுக்கு தேர் இருந்தது அப்போ.
ஆ, அப்படியா?
தேர் நின்று பின்னாடி நின்று இருந்தது ஹார்ட்டுக்கு.
ஆ, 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 ஆமா.
அந்த அரச மரத்தை அந்த பின்னாடி நம்ம மண்டபம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு தேர் இருந்தது.
ஓஹோ! சரி, சரி. ஆ, ஆ, ஆ.
தேர் வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு கடைசியில் பணம் பற்றாக்குறையினால தேர் செய்யல. அது பூரா எல்லாம் உளுத்து போய் எல்லாம் இதாயிடுச்சு, ரொம்ப தேர் சேதம் அடைஞ்சிருச்சு.
ஓஹோ! ஆ, ஆ, ஆ. ஆ.
அதனால அதை விட்டுட்டாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் நம்ம காமாட்சி கோயில் விசேஷம் நடந்துச்சு. நான் அப்போ 10வது முடிச்சுட்டு
ம்.
11வது வந்து அப்போ 11வது வரைக்கும் இருந்தது.
ஓ! பழைய எஸ்எல்சி. ஆ.
பழைய எஸ்எல்சி. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து இவங்க மறுபடியும் இவங்க நம்ம ஆளுகளே நாடகம் போட ஆரம்பித்தாங்க.
ஆ. ஓஹோ! சரி, சரி, சரி.
2-3 நாடகம் போட்டாங்க. அப்புறம் நாங்கள் எங்கள் அப்பா வந்து சரி ஏதோ ஒன்று செய்யணும் கோயிலுக்குன்னு. அப்புறம் நான் வந்து ஒரு நாடகத்தில் நடித்தேன். சரி, நம்ம சதாசிவம் கூட ஒரு நாடகத்தில் நடித்தேன்.
ஆ.
முத முதல்ல டாக்டராக நடித்தேன்.
ஆ.
அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வந்து கதாநாயகனாகவே நடிக்க ஆரம்பித்தேன்.
ஆ.
அதுக்கு வந்து நம்ம நண்பர்கள் எல்லாம் நம்ம நண்பர்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நம்ம கனக சபாபதி, பொறி கனக சபாபதி, அப்புறம் நம்ம
ஆ, ஆ. அவர் வந்து பழைய கபடி வீரர். கபடி, கபடி.
கபடி அதுக்கு நிறைய போவோம். அது மின்னப்பாளையமெல்லாம் எத்தனையோ பக்கம் போயிருக்கிறோம்.
<laughs> அதான், அதான்.
அது ஒரு குரூப்பே இயங்குச்சு. யார் தண்டபாணி, பழனிசாமி, தர்மலிங்கம், அப்புறம் நம்ம பத்மநாபன், என்ன சிவசங்க எல்லாருமே, நான் அப்புறம் இந்த பழக்கடையில் இருக்கக்கூடிய ஒரு பையன், அந்த பையன் பேர் சரியா எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆ. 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 ஆ.
அந்த பையன் அந்த அந்த தெருவில் ஒரு 4-5 பேர், ஒன்றுக்கு ஒரு 10 பேர் இருப்போம்.
அடேங்கப்பா! ஆ.
அந்த 10 பேருக்குள்ளே எங்கே வேணாலும் போயிட்டு இருப்போம். நைட்டோட நைட்டாக ஒருத்தருக்கும் தெரியாமல் போயிட்டு ஒருத்தருக்கும் தெரியாம வந்துடும்.
ஓஹோஹோ! ஆ, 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 ஆ.
சைக்கிள் தான் போவோம், சைக்கிள் தான் போவோம்.
அதான், அதான், அதான்.
அந்த பெரும்பாலும் மின்னப்பாளையம் நிறைய இடத்துல போயிருக்கிறோம்.
ஆ, ஆ, ஆ. அப்படியா?
எங்கெங்கெல்லாம் கபடி நடக்குதோ அங்கெல்லாம் போயிடுவோம்.
அது சரி, அது சரி. ஆ.
கபடி குழுவில் போய் நாங்கள் நல்லா விளையாண்டுருக்காங்க பசங்க. நான் விளையாட மாட்டேன், நான் சும்மா பார்க்கறதோட சரி.
ஆ, கூட போவீங்க.
ஆமாம், கூட போக பார்க்கறது சரி. ஏதாச்சும் ஒரு ஆள் பத்தில சும்மா இறக்கி விட்டுருவாங்க என்னைய.
ம். கடைசியா. ஆ.
ஆமாம், கடைசி நான் விளையாண்டு வந்துடுவேன். நானும் ஒரு பேர் நாட்டு வந்துடுறேன்.
ஆ. <laughs>
அப்புறம் பேட்மிண்டன் வந்து அங்கே தான் நடக்கும். நம்ம இப்போ இருக்கிற லைப்ரரியில் அங்கே பேட்மிண்டன் அதில் நடந்து போட்டியிலெல்லாம் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம் நிறையா.
ஆ. ஆ. சரி, கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு கட் பண்ணிட்டு திருப்பி பேசலாம்.
ரைட்டுங்க, நன்றி, வாழ்த்துக்கள்.
ஒரு தண்ணி இது குடிங்க. நான் திருப்பி கூப்பிடுறேன்.
ரைட், நன்றி, வாழ்த்து.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.